ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான ரெண்டாவது T20 போட்டியில் இந்திய அணி 6 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றதோட T20 தொடரையும் வென்று அசத்தியிருக்காங்க. எல்லோரும் ஜெய்ஸ்வால், சிவம் துபேயோட அதிரடி பேட்டிங், அக்சர் பட்டேலோட அசத்தல் பவுலிங்னு பேசிகிட்டு இருக்கும்போது போட்டியில் பேச வேண்டிய முக்கியமான வேறொரு விஷயத்தை பற்றி நான் பேச போகிறேன். வாங்க கதைக்கலாம்.
He picks it up at the chance.
14 மாதங்களுக்கு பிறகு இந்திய அணிக்கு திரும்பிய கிங் கோலி இந்த போட்டியில் எப்படி ஆட போகிறாருங்கிற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் இருந்து வந்தது. அதைவிட பிசிசியோட பார்வை ViratKholi மேலே ரொம்ப அழுத்தமாக பதிஞ்சிருந்தது. காரணம், தேர்வுக்குழுவினரை பொறுத்த வரைக்கும் விராட் கோலியை பற்றியான பிம்பம் வேறு மாதிரி இருந்து வந்ததுன்னே சொல்லலாம். கடந்த 14 மாதமாக ViratKholi எந்தவித சர்வதேச T20 போட்டியும் ஆடலை. அதுக்கு முன்னாடி ஆடிய T20 போட்டிகளில் விராட் கோலிக்கு பெருசாக ஹிட் பண்ணி ஆட முடியலை. குறிப்பாக ஸ்பின் ஆட ரொம்பவே சிரமப்படுறாப்புல. ஸ்ட்ரைக் ரேட்டும் T20 வடிவத்துக்கு ஏற்ற மாதிரி பெருசாக இல்லை. இளம் வீரர்கள் ரொம்ப சிறப்பாக அதிரடியாக ஆடி ரன் குவிச்சிட்டு வர்ற இந்த நிலையில் 2024 T20 உலகக்கோப்பைக்கு ViratKholi தேர்வு செய்யணுமா வேணாமா அப்படிங்கிற இரட்டை நிலைப்பாடு பிசிசிஐ மற்றும் தேர்வு குழுவினரிடையே இருந்துட்டு வந்தது. ஆனாலும் தரமான சீனியர் பிளேயர், பல சாதனைகளுக்கு சொந்தக்காரர் அப்படிங்கிற அடிப்படையில் மட்டுமே அவரை தேர்வு செய்யும் எண்ணத்தில் இருந்து வர்றாங்க பிசிசிஐ. அதற்காக நல்லா வளர்ந்து வரக்கூடிய ஒரு திறமையான இளம் பிளேயரை காவு கொடுக்கணுமே அப்படிங்கிற சிந்தனையும் அவங்கக்கிட்ட இருந்து வருதுன்னு கூட சொல்லலாம். இதெல்லாம் நாமளே பேசும்போது கிங் கோலிக்கு தெரியாமலா இருக்கும். ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக முதல் T20யில் சொந்த காரணங்களுக்காக ஆடாத நிலையில் இரண்டாவது T20யில் 14 மாதங்களுக்கு பிறகு களமிறங்கினார் king Kohli. Rohit Sharma duck out ஆகி வெளியேற முதல் ஓவரே இறங்கி ஆட வேண்டிய இக்கட்டான சூழல். தலைவன் எதை பற்றியும் கேர் பண்ணலை. வழக்கமான கோலியின் ஆட்டத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்ட கோலியை பார்க்க முடிஞ்சது. முதல் பால்ல இருந்தே அதிரடியில் பொளந்து கட்ட ஆரம்பித்தான் மனுஷன். ஸ்பின்னில் சரியான ஸ்ட்ரைக் ரேட் இல்லைன்னு வந்த விமர்சனத்தை தவிடு பொடியாக்குற மாதிரி ஆப்கானின் தரமான ஸ்பின் பவுலரான முஜிபுர் ரஹ்மானின் முதல் ஓவர்லேயே 2 பவுண்டரியில் பறக்க விட்டது பழைய கோலியை கண்முன் கொண்டு வந்து நிறுத்தினது மாதிரி இருந்தது கோலியோட அனல் தெறிக்க வைத்த ஆட்டம். அதை தொடர்ந்தும் அதிரடியை தொடர்ந்த கோலி 16 பந்தில் 29 ரன்களை விளாசி அணியோட ரன் ரேட் ஜெட் வேகத்தில் உயர உயர காரணமாகி அவுட் ஆனார். அவுட் ஆகும்போது கோலியோட ஸ்ட்ரைக் ரேட் 180க்கு மேலே இருந்தது. கோலியோட ஆட்டம் பர்பஸாக தேர்வு குழுவினருக்கும் பிசிசிஐக்கும் ஒவ்வொரு ஷாட்டும் சிங்கம் வயசானாலும் சிங்கம் தாண்டான்னு பதில் சொல்கிற மாதிரியே எனக்கு தோணுச்சு. கோலியோட இந்த அதிரடி ஆட்டமே அடுத்தடுத்து ஜெய்ஸ்வால், சிவம் துபே இருவரும் சிறப்பாக ஆடி போட்டியை 15.4 ஓவர்கள்லேயே 172 ரன்னை சேஸ் பண்ணி ஜெயிக்க முடிஞ்சதுன்னு சொல்லலாம்.
கடந்த காலங்களில் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நிதானமாக ஆடி இருக்கலாம். அதற்காக சிங்கத்திட்ட போய் உனக்கு கர்ஜனை சரியாக வரலைன்னு சொன்னால் அதை செஞ்சு காட்டத்தான் வேண்டியது இருக்குது. அது ரியலாக கர்ச்சிக்க ஆரம்பித்தா காடே கொள்ளாதுல அப்ரசண்டிகளா. அதற்கான சின்ன சாம்பிள் தான் இது. இனி தான் மெயின் பிக்சரே இருக்குது, எதிர்கொள்ள தயாராக இருங்க. கிங் கோலியை பற்றியான உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் இடுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க உறவுகளே. நன்றி.